ஆறே முக்கானா ஒன்பது மணி பத்து மணியா? என்ன சாப்பிட்டீங்க? அவர் இங்கே இல்லை தானே ரெடி, மலேசியாவா சிங்கப்பூர் இங்கே சொன்னார்ல. எங்கே இருக்கீங்க பிரதர்? நீங்கள் சொன்னீங்க எஸ்எஸ் பிரதர் சொல்லுங்கள். பிரியா வந்தாலாமா?
இல்லை.
வாங்கப்பா. பிரியா பேர் சொன்னோடனே விஜய் எட்டி பார்ப்பார். ஓ ஓகே. இன்னும் சாப்பிடல விஜய். நீங்கள் சாப்பிட்டீங்களா விஜய்? என்ன ஸ்பெஷல்? நம்ம இன்னைக்கு அமாவாசை, அதனால சாம்பார், வெறும் சாம்பார் தான் சாப்பிடணும். இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். ஆமாம், சோ டல். தூக்கம் வந்துச்சு எனக்கு, அதான் டல்லாக இருக்கேன். என்ன சாப்பிட்டீங்க விஜய்? எப்படி போயிட்டுருக்கு உங்கள் யூடியூப் ஐடியில்? நல்லா போதா? நீங்கள் லைவ்லாம் போடுறீங்களா விஜய்? மகளை காணுமா? எங்க என்னோட மகளை காணும். புரியல புரியல. உங்களோட மகளை காணும். யாரு? புரியலையே. ஏதாவது போட்டு வையா சாம்பார். ஓ, எதுவும் போட்டு வைக்கல, வெறும் சாம்பார் தான். ஆமாம், காமெடிலாம் பண்ண தேவையில்ல, அப்புறமா சிரிக்கிறேன். பிரியா எங்க? ஓ பிரியா உங்களோட, ஓஹோ உங்களுக்கு மகளா பிரியா? இது என்னையிலேருந்து? சரி இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் அவளை காணுமே. அவள் மோஸ்ட்லி லேட்டாக தான் வருவாள் லைஃப்க்கு. இந்த மாதிரி nine o'clock ten o'clock டென்னே அவளுக்கு வந்து சீக்கிரம். பாருங்கப்பா, அதை பொறுத்து தான் வர டைம். கொஞ்சம் லேட்டாக தான் வருவாள். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லேட்டாக வருவாள். ஸ்டிக்கர் போட்டுன்னு சொன்னேன். ஓ அப்படியா? ஆமாம், ஸ்டிக்கர் போட்டு. Thank you Paveen, thank you so much. மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி, சிறப்பு நீங்கள் சொன்னதுக்கு தம்பி. அப்படியே லைக் அண்ட் கமெண்ட் போட்டுருங்க தம்பி. விஜய், உங்கள் ஐடிக்கு லைவ் இருக்கா? லைவ் போடுறீங்களான்னு கேட்டேன், சொல்லவே இல்லை ஏதோ.
உன்கிட்ட இருக்கிறத ரெண்டு ஃபாலோ.
ஏய் இல்லை இல்லை, டூ ஹண்ட்ரட். அடடாடடாடடாடா, ரொம்ப வருத்தம் தான். கவலைப்படாதே விஜய், கவலைப்படாதே. டாடி பட்டு அங்கே என்னமோ தேடுறா டாடி, அங்கே என்னமோ இருக்கான் டாடி. என்ன வச்சிருக்க டாடி? ம், ஒன்றும் இல்லையா பட்டு? ஓகே, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். Thank you so much Bhavin தம்பி, thank you thank you. S two organic food channel support பண்ணுங்க. ஓ, யாருது பிரதர் அது? S S brother, S two organ பட்டு. என்னோட லைவ் யாருமே வர மாட்றாங்க, இங்கேயே யாரும் வர மாட்றாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது? போராட்டம் தான் விஜய், எதுவுமே ஈஸி இல்லை
பொதுவாக ஆம்பளைங்க லைவ் யாரும் வர மாட்டாங்க.
அப்படின்னு நீ நினைக்கிற டாடி. அங்கங்கே எவ்வளோ வியூ இருக்குது?
வீச்சு தான் வரும்.
ஆ, பீச்சு பீச்சுனா என்ன டாடி?
வீ வீச்சு தான் வருது. ஆ. அருவா சண்டை போட்டுக்கினே வராங்க. என்னால் லைவ்லேயே உட்கார முடியல. நான் என்ன பண்ணுறது?
அப்படியே சொல்கிறேன், அப்படியே சொல்கிற.
அவ்வளோ சண்டை போடுறோம். அதுவும் இந்த விஜய் வேற இன்னொரு ஐடி எடுத்துன்னு வந்துடுறாரு போல இருக்கு.
ம்
விஜய் தளபதி, இளைய தளபதின்னுட்டு.
ம்.
விஜய் பிரதர் ஒரு லைக்கை போடுங்க, கம்மியாக இருக்கு.